யாதவான்றது இன்க்ளூடிங் ஆஃப் கொல்லா, தெலுங்கு இடையர், இடையர் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா அவங்க தெலுங்கு தெலுங்கு மொழி பேசும் மக்களாக இந்த யாதவா வந்து பாத்தீங்கன்னா வகைப்படுத்துறாங்க. இவங்க இந்த நாயுடு, ஆஹ் நாயக்கர், நாயகன், நாய்க் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சமுதாயத்தோட பேர் கிடையாது. அது எல்லாமே என்ற பெயரிலும் சோழர் என்ற பெயரிலும் பாண்டியர் என்ற பெயரிலும் வந்து அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். பாண்டிய முத்தரையர், சோழ முத்தரையர், அதே போல வந்து பாத்தீங்கன்னா பல்லவ முத்தரையர், சோழ முத்தரையர் வண்ணார், முத்தரையர் வளையர் அப்படின்னு சொல்லி பல பேர்ல வந்து தங்களுடைய மன்னர்கள் பேரை வந்து பாத்தீங்கன்னா அடாப்ட் பண்ணி வந்து பேசியிருக்காங்க. முத்தரையர் கம்யூனிட்டி பத்தி நான் கண்டிப்பா ஒரு செப்பரேட்டா ஒரு வீடியோ போறேன். நான் முத்தரையர் கம்யூனிட்டின்னு சொல்லி வந்து தமிழ்நாட்டுல எதுவும் கிடையாது, தனித்தனியா தான் வாழ்றாங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா சமூக சமுதாயமும் பதினெட்டு தொழில் குடிகளும் சரி, இங்கே தமிழ் மொழி பேசுகின்ற அனைத்து சமுதாய மக்களுமே வந்து முத்திரையர்கள் தான். அதுல எந்த மாற்று. Vaishnavi five seventy one M Uppiliyar சமுதாய மக்களுக்காக தாங்கள் பதிவு செய்தமைக்கு நன்றி. இருக்காங்க. தமிழ் கம்யூனிட்டியை வந்து எப்படி தெலுங்கு கம்யூனிட்டியா மாத்திட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம ஒவ்வொரு பாகமா போட்டுட்டு இருக்கோம். நீ நம்ம அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நிறைய வேலைகள் இருந்தனால நேற்று வந்து வீடியோ போட முடியல. அதனாலதான் இன்னைக்கு காலையிலேயே ஒரு பன்னெண்டு மணிக்குள்ள அப்லோட் பண்ற மாதிரி நான் பாக்குறேன். நான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் அதே டாபிக் தான். நம்ம கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பார்ட் லெவன் வரைக்கும் போட்டாச்சு. தமிழ்நாட்டில் வாழும் பிறமொழியாளர்கள் ஆஸ் பெர் சர்டிபிகேட். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி பட்டியலில் பிறமொழியாளர்கள் வந்து என்னென்ன கம்யூனிட்டி நேம்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க, தமிழ் கம்யூனிட்டி வந்து எப்படி தெலுங்கு கம்யூனிட்டியா மாத்திட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம ஒவ்வொரு பாகமா போட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம ஆல்மோஸ்ட் பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாவது பாகம். ஆஹ் இதுக்கு முன்னாடி பார்க்காதவங்க வந்து பார்த்துட்டு வாங்க. நான் ஒரே பிளேலிஸ்ட் தான் போட்டிருக்கேன். நீங்க பாகம் ஒண்ணு கிளிக் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு பதினோரு பாகமும் வந்துடும். போன வீடியோ நம்ம போட்டதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய கேள்விகள், நிறைய மரியாதைகள், நிறைய திட்டுகள் எல்லாமே வந்திருக்கு. அதை ஒரு ரீகேப் பண்ணிட்டு நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து நம்ம போகலாம். இன்னைக்கு இருக்க வீடியோக்கு வந்து நம்ம போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் Vaishnavi five seventy one M Uppiliyar சமுதாய மக்களுக்காக தாங்கள் பதிவு செய்தமைக்கு நன்றி. நன்றிங்க, இது என்னோட கடமை. அடுத்து முத்திரைய கம்யூனிட்டியை பத்தி ஒரு செப்பரேட் வீடியோ போடுங்க. ஆஹ் முத்திரையர் கம்யூனிட்டி பத்தி நான் கண்டிப்பா ஒரு செப்பரேட்டா ஒரு வீடியோ போறேன். நான் முத்தரையர் கம்யூனிட்டின்னு சொல்லி வந்து தமிழ்நாட்டுல எதுவும் கிடையாது, தனித்தனியா தான் வாழ்றாங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா சமூக சமுதாயமும் பதினெட்டு தொழில் குடிகளும் சரி, இங்கே தமிழ் மொழி பேசுகின்ற அனைத்து சமுதாய மக்களுமே வந்து முத்திரையர்கள் தான். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முத்தரையர் ஆட்சி செய்யும் பொழுது வந்து முத்தரையர் தேச மக்களாகவும், சோழர்கள் ஆட்சி செய்யும் பொழுது சோழ தேச மக்களாகவும், பாண்டியர்கள் ஆட்சி செய்யும் பொழுது பாண்டிய தேச மக்களாகவும், இங்க இருக்கிற வண்ணார், குறவர், ஆஹ் பரதவர்கள் வந்து எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா முத்தரையர் என்ற பெயரிலும் சோழர் என்ற பெயரிலும் பாண்டியர் என்ற பெயரிலும் வந்து அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். பாண்டிய முத்தரையர், சோழ முத்தரையர், அதே போல வந்து பாத்தீங்கன்னா பல்லவ முத்தரையர், சோழ முத்தரையர் வண்ணார், முத்தரையர் வளையர் அப்படின்னு சொல்லி பல பேர்ல வந்து தங்களுடைய மன்னர்கள் பேரை வந்து பாத்தீங்கன்னா அடாப்ட் பண்ணி வந்து பேசியிருக்காங்க. அந்த மன்னர்கள் தங்களை வந்து கல்வெட்டுல என்ன சொல்லியிருக்காங்கன்றத வந்து வர ஞாயிற்றுக்கிழமை வந்து ட்விட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் வந்து ஒரு டிஸ்கஷன் போகுது, நீங்களும் எல்லாரும் கலந்துக்கணும். நான் லிங்க் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனிக்கிழமை, அதாவது நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட்ல வந்து போறேன் நான். அதே மாதிரி நிறைய பேர் இன்னும் கேட்டே இருக்கீங்க, காண்டாக்ட் பண்ணணும், எப்படி காண்டாக்ட் பண்ணணும்னு தெரியல அப்படின்னு சொல்லி. ஃபேஸ்புக் மெசஞ்சர் வாங்க, சோழபாண்டின்ற தமிழ்லயே வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஐடி இருக்கும், அந்த ஐடிக்கு வாங்க, கண்டிப்பா நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். Fifteen point forty seven eagerly waiting bro. அதாவது நான் போன வீடியோ சொல்லியிருந்தேன் நான், இந்த நாயுடு, நாயக்கர், நாயகன், நாய்க் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சமுதாயத்தோட பேர் கிடையாது. அது எல்லாமே வந்து ஒரு டைட்டில், ஒரு மிலிட்டன் டைப் டைட்டில். அது அது வந்து ஒரு போ என்ன சொல்றது, ஒரு மிலிட்டன் ஒர்க், ஒரு சர்வீஸ், ஒரு போர்க்கொடி சர்வீஸ் பண்ணதுக்காக வந்து அவங்க அந்த டைட்டில் போட்டுக்கிறாங்க. ஒரு ஜெனரல் கொடுக்குற, ஒரு தளபதிகளுக்கு கொடுக்குற ஒரு டைட்டில். இவங்க மன்னர்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா விசுவாசமா வேலை பார்த்ததுக்காக இவங்க தங்களை வந்து பாத்தீங்கன்னா நாயக் என்றும் நாயகர்கள் என்றும் நாயுடு என்றும் நாயக்கர்கள் என்றும் வந்து தங்களை வந்து பாத்தீங்கன்னா அந்த டைட்டில் வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதே போல நார்த் இந்தியா, நீங்க ஒரிசாலெல்லாம் போயிட்டீங்கன்னா நாயக்கு, நீங்க நார்த் இந்தியா போயிட்டீங்கன்னா நாயக்குன்னா வந்து இந்த ஜெனரல் தான் குறிக்கும். அதுலயும் வந்து கம்யூனிட்டி நேமா வந்து அடாப்ட் பண்ணி இருக்கிற சமுதாயங்கள் இன்னைக்கு இருக்கு. ஆஹ் நவீன் பட்நாயக் அந்த பேர்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, முன்ன ஒரிசால் முதல்வர், அவரும் தன்னோட அந்த நாயக்குன்ற சமுதாயத்திலிருந்து வந்தவர் தான். ஸோ இந்த நாயக், இந்த நாயகர், நாயுடு, நாயகன்ற பேரை வந்து எப்படி வந்து அது சாதி பேரா மாறுது, அவங்க உண்மையான வந்து பேரான படுகாஸ், கம்மவாஸ், கொல்லவாஸ் அப்படின்னு சொல்லி இருக்கிறத வந்து நம்ம தனியா கண்டிப்பா ஒரு நான் ஒரு காணொலியா நான் போறேன். நான் அன்பு சகோதரர் சோழபாண்டியன் அவர்களுக்கு வணக்கம். தங்கள் சொல்லாய்வு அருமை, உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். உங்கள் சொல்லாய்வு எந்தெந்த நூல்களை மையமாக வைத்து கருத்தை வெளியிடுங்கள் குறிப்பிடுக. அதுபோக அதிப்படியாக கருப்பு சட்டை அணிந்து காணப்படுகிறீர்கள். நீங்கள் தீகா கட்சியில் உள்ளவர் என்றால் சொல்லிவிடுங்கள், நான் விலகிக் கொள்கிறேன். நன்றி. சத்தியமா நான் வந்து ஆஹ் தீகா கட்சியெல்லாம் கிடையாதுங்க. கருப்பு சட்டை போட்டவங்கலாம் தீகா கட்சியா சொல்லுங்க? ட்ரெஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த கருப்பு சட்டை போட்டோம்னா ஆள் வந்து நான் கொஞ்சம் பிளாக்கா இருக்கனால கொஞ்சம் வெள்ளையா தெரியுறேன், அதுக்காண்டி தான் அந்த சட்டை போடுறது. சரி நீங்க சொல்லிட்டீங்கல்ல, கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நான் என்னோட காஸ்டியூம் வந்து நான் மாத்த பாக்குறேன். அப்பப்போக்கு கருப்பு சட்டில வந்தா கோவப்பட வேணாம். நான் தீகா கட்சியில வந்து கிடையாது, எந்த திராவிட கட்சியிலையும் வந்து பாத்தீங்கன்னா வந்து நான் அடிப்படை உறுப்பினராக எந்த இதுவும் கிடையாது. ஆனா சமுதாய ரீதியா இருக்கிற சில சங்கங்கள்ல வேணா நான் இருக்கேனே தவிர கட்சியில வந்து நான் கிடையாது.
ஐயா, எனது சாதி பண்டாரம், எனது குலதெய்வம் பெரியாண்டிச்சி, ஆனால் சாதி சான்றிதழ் ஜங்கம் என்று உள்ளது, எவ்வாறு இது சாத்தியம்? இதுதாங்க தமிழ்நாட்டுல வந்து பறக்க நடக்கிற மிகப்பெரிய குல குளறுபடிகள். அது குயவர் என்றால் குலாளர், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா செட்டி என்றால் வாணிய செட்டி, அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பண்டாரம் என்றால் ஆஹ் இது, அதே மாதிரி வந்து வளையர் என்றால் முத்துராஜா நாயுடு, இப்படி ஒவ்வொரு சமுதாயங்களையும் வந்து பாத்தீங்கன்னா இது போல அதே மாதிரி உப்பிலியர் என்றால் உப்பாரா. தமிழ் சமுதாயங்களை எப்படி தெலுங்கராக மாத்துவதற்கு என்னென்ன வேலைப்பாடெல்லாம் பார்க்கணுமோ இந்த அரசு அதிகாரிகள் வந்து எல்லாத்தையுமே செய்யறாங்க. இது யாரோட பின்புலத்திலிருந்து செய்யறாங்கன்றத வந்து விரைவில் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு காலகட்டத்துல தோலுரித்து காட்டப்படும். இதுக்கு நான் தனியா ஒரு காணொலியே போறேன். நான் பண்டாரங்கள் என்பவர் யாரு, ஜங்கம் என்பவர் யாரு அப்படின்றத வந்து நான் தனியா ஒரு காணொலியே போறேன். நான் ரேநாட்டு சோழர்கள் கடப்பா, கர்னூல் ஆகியவற்றை ஆண்ட பொழுது அவர் வம்சாவளிதான் முத்துராஜா நாயுடு. பிற்கால சோழர்களின் வரலாறு பற்றி பதிவிடுங்கள். பிற்கால சோழ சோழர்கள் வந்து எந்த இடத்துல வந்து தங்களை வந்து முத்துராஜா நாயுடுன்னு சொல்லியிருக்காங்க, ரேநாட்டு சோழர்கள் எந்த இடத்துல தங்களை வந்து முத்துராஜ நாயுடுன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நீங்க ஆதாரபூர்வமா சொன்னா நான் நல்லா இருக்கும். ரேநாட்டு சோழர்கள் தமிழ்நாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா கொங்கு சோழர்கள் ஆட்சியிலேயே தாங்கள் யார் என்று தெளிவாக கல்வெட்டுகளே கொடுத்திருக்காங்க. அந்த கல்வெட்டை நான் இதே இதுல மிஸ்டர் சோழபாண்டியன்ற யூடியூப்லயே நான் பதிவு பண்ணியிருக்கேன் நான். ரெண்டாவது, ரேநாட்டு சோழர்கள்னா வந்து ரேநாட்டை ஆண்டதுனால அவங்க வந்து ஆந்திரர்கள், அவர்கள் தெலுங்கல் என்று எப்படி நம்ம சொல்ல முடியும்? தமிழ்நாட்டுல வந்து திருமலை நாயக்கர் ஆட்சி பண்ணாரு. அந்த திருமலை நாயக்கர் ஆட்சி பண்ணதுக்காண்டி வந்து அவர் தமிழ்நாட்டை ஆட்சி செய்ததால் அவர் தமிழர் என்று சொல்ல முடியுமா சொல்லுங்க? தஞ்சாவூரை வந்து பாத்தீங்கன்னா மராட்டியர் ஆட்சி செய்தார்கள் ஏறத்தாழ இருநூறு ஆண்டுகளாக. அதற்காக அவங்கள வந்து பாத்தீங்கன்னா தமிழர்கள் என்று சொல்லிவிட முடியுமா? அது போலதான் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப சில்லியான கொஸ்டின். தெலுங்கு நாட்டை ஆண்டதால வந்து தெலுங்கு சோழர் என்று சொல்றது, ரேநாட்டை ஆண்டதால வந்து பாத்தீங்கன்னா பிற்கால சோழர்கள்லாம் வந்து தெலுங்கர் என்று சொல்வது, அதனால முத்தரையர் புறம் வந்து தெலுங்கர் என்று சொல்வதெல்லாம் வந்து வன்மத்தின் உச்சம். நான் அந்த ரேநாட்டு சோழர்களை பத்தி தனியா ஒரு காணொலி கண்டிப்பா போறேன் நான். வெள்ளாளர்கள் இசை வேளாளர் என்ற சான்றிதழ் வாங்குவது இல்லை என்றே வைத்துக் கொள்வோம். ஆனால் இடஒதுக்கீடுக்காக சைவ வெள்ளாளர், கார்காத்த வெள்ளாளர் போன்றோர் பிற்படுத்த பிரிவில் இருக்கும் துளுவ வெள்ளாளர், வீரக்குடி வெள்ளாளர் என்ற போலி சான்றிதழ் வாங்குவது உண்மை. மதுரையிலிருந்து சென்னை வரை இவ்வாறு போலி சான்றிதழ் வாங்கிய வெள்ளாளர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறார்கள். வெளியில் பேசும்போது இடஒதுக்கீடு முறையே தவறு என்பது போல் பேசுவார்கள். ஆஹ் Chezhiyan N M K six twenty seven இவர் ஏற்கனவே போன வாட்டி இந்த மாதிரிதான் வெள்ளாளர்லாம் இசை வெள்ளாளர் சாதி சான்றிதழ் வாங்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க இல்லைன்னு சொன்னோன்னே வந்து அடுத்து இந்த ஒரு மாதிரி ஒரு கமெண்ட் போடுறாப்புல. இது ஏதோ வெள்ளாளர்கள் மேல இருக்கிற வந்து ஒரு வன்மம்ன்ற மாதிரி தெரிகிறது. ஏன்னா சைவ வெள்ளாளர்களும் சரி, இச இந்த மற்ற வெள்ளாளர்களும் சரி, இது போல போலீஸ் சான்றிதழ் வாங்குறாங்கன்றது வந்து நமக்கு தெரியாது. தெரியாத விஷயத்த நம்ம பேசவும் கூடாது. இருந்தாலும் போன கமெண்ட் போட்டு அது இல்லைன்னு சொன்ன உடனே வந்து இப்போ ஒரு கமெண்ட் வர்றது வந்து ஏதோ வன்மத்தின் வெளிப்பாடாக தெரிகிறது.
இந்திய கிரிக்கெட் அணியில் முழுக்க முழுக்க இந்திய பார் பாப்பான்கள் விளையாடுகிறார்கள். ஆதிக்கம் ஏன் ஒரு கள்ளன் மரன் கூட இதுவரை இந்திய கிரிக்கெட் அணியை விளையாடவில்லை? ஆராய்ச்சி செய்து காணொலி வெளியிடுவோம். எங்க இதெல்லாம் எனக்கு ஒரு பொழப்பா? இந்த கிரிக்கெட்ல வந்து ஏன் நீ வந்து இந்தியன் ஆர்மியில வந்து ஏன் இவங்க கம்மியா இருக்காங்க, இவங்க நாங்க போர்க்குடின்னு சொல்லிக்கிறாங்க, ஆண்ட பரம்பரை சொல்லிக்கிறாங்க, இவங்க ஏன் போலீஸ் டிபார்ட்மெண்ட் போகல, இவங்க மிலிட்ரி போகலன்னு சொல்லி நீங்க கேள்வி கேட்டா பரவாயில்ல. கிரிக்கெட்ல போயிட்டு வந்து ஏன் வந்து முக்குலத்தோர் ஆடலன்னு சொன்னா நான் அதுக்கு என்ன பதில் சொல்றது சொல்லுங்க. இந்திய கிரிக்கெட் கிரிக்கெட்டை வந்து நான் பாக்குறத தவிர்த்தே வந்து பல ஆண்டுகள் ஆகிப்பட்டுருங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் வந்து நான் கிரிக்கெட்ல அதை பாக்குறதே கிடையாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து மிகப்பெரிய ஒரு இன அழிப்பு நடக்கிறப்ப தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஐபிஎல் மோகத்துல இங்க கைதட்டி சிரிச்சு கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த கிரிக்கெட்ன்ற ஒரு விஷயம்தான். மக்கள்கிட்ட வெகுஜன மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரவே இல்லை. சென்னை சட்டக்கல்லூரி மாணவர்கள், மதுரை சட்டக்கல்லூரி மாணவர்கள், கோவை சட்டக்கல்லூரி மாணவர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள், ஆஹ் கலை அறிவியல் கல்லூரி மாணவர்கள் அவர்கள் தான் வந்து மனித சங்கிலி அது இதுன்னு சொல்லி போடுறாங்க தவிர மாணவர்களை தவிர்த்து மற்றவர்கள் போராட்டம் மிகவும் கம்மி. அதுக்கு முழுக்க முழுக்க இந்த கிரிக்கெட் மோகம் தான். ரெண்டாவது கிரிக்கெட்ல வந்து இவர் சொல்றதுல வந்து ஒரு வன்மத்தோட ஒரு கேள்வி கேட்டாலும் அது ஒரு உண்மை இருக்கு. இந்திய கிரிக்கெட் அணியில வந்து நீங்க போய் ஒரு கலந்துக்கணும்னா தமிழ்நாட்டுல இருந்து போறவங்க ரெப்ரஸன்டேட்டிவ்ல வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா பார்ப்பனர்கள் மட்டுமே வந்து அதை கலந்துக்குவாங்க, வேற யாரும் கலந்துக்க முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை தான் எழுதப்படாத இந்திய தண்டனை சட்டமாக வந்து இன்னைக்கும் ஒரு நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு சட்டம். நடராஜ் நம்ம தம்பி, நம்மளுடைய படையாச்சி தம்பி, சேலத்தை சேர்ந்தவர். அவர் என்ன ஆனாரு? ஏன் இந்திய கிரிக்கெட் அணில இருந்து அவர் வெளியே வந்தாப்புல? ஏன் அவரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்லி அவரை உட்கார வச்சுட்டு ஏன் திருப்பி அவர் கூப்பிடவே இல்லை? எதனால, என்ன நடக்குது இங்க அப்படின்றதுக்கு வந்தான பதில் கடைசி வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அது மாதிரிதான் வந்து இந்த பதிலும். தமிழின் கிளை மொழிகள் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு பிரிவை சேர்ந்தவரும் தமிழகத்தில் தமிழகத்திலும் தென்னிந்தியா முழுவதும் வசிப்பது இயற்கை தானே. நீங்க அதை அங்க அவங்கள சொல்ல சொல்லுங்க. எந்த தெலுங்கராவது நாங்கள் தமிழ் மொழியிலிருந்து கிளைத்து வந்தோம் என்று சொல்கிறார்களா? எந்த கன்னடர்களாவது நாங்கள் தமிழ் மொழியிலிருந்து கிளை மொழியிலிருந்து வந்தோம்னு சொல்கிறார்களா? எந்த துளுவர்களாவது நாங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் மொழியிலிருந்து வந்தோம் என்று சொல்கிறார்களா? எந்த மலையாள மலையாளியாவது நாங்கள் தமிழிலிருந்து உருவான மொழிதான் மலையாளம் என்று சொல்கிறார்களா? எந்த அரசியல்வாதியாவது, எந்த மொழி ஆய்வாளர்களாவது, எந்த வரலாற்று ஆய்வாளர்கள் யாராவது சொல்கிறார்களா? இங்க மட்டும் ஏன் அதை சொல்றீங்க? எங்களை மட்டும் ஏன் வந்து கட்டாயப்படுத்தி வந்து அதை ஏத்துக்க சொல்றீங்க? மலையாளத்துல வந்து இப்ப ஒரு இலங்கை தமிழருக்கும் ஒரு ஆஹ் இங்க மலையாளிக்கும் பிறந்த ஒரு பையன், ஒரு ராப் சிங்கர் வந்து மலையாளம் தான் வந்து பின்னாடி வந்தது, நாங்க வந்து மூத்த மொழின்னு சொல்றாப்புல. மலையாளிகள் சொல்லணும்ல, அதை தெலுங்குகள் சொல்லணும்ல, கன்னடர்கள் சொல்லணும்ல, துளுநாட்டை சேர்ந்தவர்கள் சொல்லணும்ல, கொங்கடி மொழி பேசுகின்ற கோவா வடக்கு கர்நாடகா வாழ்கின்ற அந்த மக்கள் சொல்லணும்ல. யார் சொல்றா?
இங்க தமிழ்நாட்டுல மட்டும் வந்து ஏன் திணிக்கிறீங்க? ஏன் இதை திராவிட மொழின்னு சொல்றீங்க? அதை வந்து தெலுங்கு மொழியை வந்து தெலுங்கு மொழின்னு சொல்றீங்க, சுந்தர தெலுங்கு மொழின்னு சொல்றீங்க, சுந்தர கன்னட மொழி என்று சொல்கிறீர்கள், மலையாளத்தை வந்து பாத்தீங்கன்னா வந்து மலையாள தேச மக்களின் தாய்மொழி அப்படின்னு சொல்றீங்க. ஏன் தமிழ் மொழியை மட்டும் திராவிட மொழி என்று சொல்கிறன்றதா இங்க வந்து அடிப்படை கொஸ்டினே. இங்க இருக்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சில விஷயங்கள்லாம் வந்து தூக்கி எறிஞ்சிட்டு இதை நோக்கி வர்றது காரணமே இந்த மாதிரி விஷயம்தான், வேற எதுவும் கிடையாது. தமிழ் மொழி என்ற பொழுது அது திராவிட மொழி, தமிழர் நாகரிகம் என்று வரும்போது திராவிட நாகரிகம். ஆனா இதே வந்து ஆந்திரால சொல்றப்போ தெலுங்கு நாகரிகம். இது எந்த விதத்துல ஏற்புடையதா இருக்கும்? இது வந்து பொதுவான வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் மக்களின் மன கொதிநிலை. இது விஜயநகர பேரரசு தமிழகத்தை வரவில்லை என்றால் இன்று நாம் அனைவரும் சுன்னத்து செய்து குல்லாவோடு ஒரு துலுக்கனாக இருந்திருப்போம். எனவே நாம் அனைவரும் ஒன்று என்ற எண்ணத்தோடு வாழ்வோம், தமிழகத்தை பா காப்போம், வேண்டாம் பிரிவினைவாதம். ரவிச்சந்திரன் மகேஷ், நல்லா இருக்குப்பா அவனோட கமெண்ட். ஆஹ் விஜயநகர பேரரசு வந்து இங்க வரலன்னா எல்லாரும் சுண்ணத்து செஞ்சு முஸ்லீமா இருந்தப்பமா. அப்புறம் ஏன் வந்து ஆந்திரால வந்து பாத்தீங்கன்னா இன்னும் முஸ்லீம் இருக்காங்க? ஹைதராபாத்ல ஏன் அவ்வளவு முஸ்லீம் இருக்காங்க? ஹைதராபாத் நிஜாம் எப்படி ஆட்சி செஞ்சாரு? ஏன் ஆந்திரால முஸ்லீமே கிடையாதா? தமிழ்நாட்டை விட வந்து ஆந்திரால இருக்க முஸ்லீமோட எண்ணிக்கை வந்து அதிகமா இருக்கு. ஏன் அங்க மட்டும் வந்து பாத்தீங்கன்னா விஜயநகர பேரரசு எதுவும் செய்யலையா? ஏன் கர்நாடகால வந்து பாத்தீங்கன்னா பிற்காலத்துல வந்து முகமது ஹைதர் அலி, திப்பு சுல்தான் போல ஆட்சி செய்ய காரணம் என்ன? விஜயநகர அரசு உருவான காரணமே கர்நாடகா தானே உருவாச்சு. ஏன் அங்க வந்து முஸ்லீம் அதிகமா இருக்காங்க? தமிழ்நாட்டு முஸ்லீமை விட கேரளாவிலையும் ஆந்திராவிலையும் இங்கே வாழ்கின்ற கர்நாடகா இருக்க முஸ்லீம் தான் அதிகமா இருக்காங்க. இந்த கதையை இங்க வந்து சொல்றீங்க, அங்க போய் சொல்லுங்க. விஜயநகர விஜயநகர அரசு உருவான இடத்துல வந்து அவ்வளவு முஸ்லீம் இருக்காங்க, ஏன் அங்க சுன்னத்து செஞ்சாங்கன்ற அங்க போய் கேளுங்க. இங்க தமிழ்நாட்டுக்கு வராதீங்க. இங்க பாண்டிய மன்னரான வெட்டும் பெருமாள் பாண்டியரை வீழ்த்திய வெங்கல் ராசா மன்னர் யாரு? வெங்கல் ராசா மன்னர் யாரு? பாண்டிய மன்னரை வீழ்த்தியது யாரு? அந்த இளையவங்கால் போரை பத்தி வந்து பாத்தீங்கன்னா படித்து விட்டு இந்த மாதிரி கமெண்ட் செய்யவும். நான் அது இளையவங்கால் பத்தி தனியா ஒரு காணொலியே நான் போட்டிருப்பேன். சகோதரா, நாங்கள் வேலூர் மாவட்டம் தான், தமிழ் மட்டுமே பேசுவார்கள். அதே சமயம் முத்துராஜா நாயுடு தெலுங்கு பேசுபவர்கள் இருக்கிறார்கள். உட்பிரிவு தற்போது பெண் கொடுத்து பெண் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன் சென்னை ராஜதானியில் ஆந்திராவில் எல்லையோரம் இருக்கும் அனைவரும் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் பேசுபவர்கள். ஆஹ் பாண்டிய பூங்குன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொண்ணூத்தி அஞ்சு. இவர் தான் முதல்ல வந்து முத்துராஜ நாயுடு தெலுங்கே பேச மாட்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் இவரே வந்து எப்படி நினைக்கிறாரு பாருங்க, நாங்க தமிழ் தான் பேசுவோம், முத்துராஜ நாயுடு மட்டும் தெலுங்கு பேசுவாங்க, பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துல இப்ப என்னன்னு சொல்ல சொல்றாங்க. அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? ஒருவன் தமிழன் என்பதை அறிவதற்கு லேப் டெஸ்ட் எங்க போய் எடுப்பேன்னு சொல்லி கேவலமான கொஸ்டின் கேட்கிற இந்த காலகட்டத்துல வந்து ஒரே விஷயம்தான், தமிழ் குடிகள் அனைவருமே வந்து தமிழை தாய்மொழியை கொண்ட தமிழ் குடிகள் அனைவருமே வந்து தமிழர்கள். அதுதான் உண்மை. சங்க இலக்கியத்திலிருந்து இருக்கின்ற குறவர், மறவர், பரதவர், இடையர் இவர்கள் தான் தமிழர்கள். அந்த இடையரையும் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கர்களா மாத்துறதுக்கு என்னென்ன வழி பண்ணிருக்காங்கன்னு இந்த காணொலியை நம்ம பார்ப்போம். சோ நரிக்குறவர் பற்றி விரிவாக வீடியோ போடுங்க. தயவு செய்து வந்து இந்த வார்த்தையை தவிர்த்துக்கோங்க. நரிக்குறவர் என்பது கிடையாது, குருவிக்காரர்கள் என்றுதான் வந்து அவங்களோட பேரு. நம்மளுடைய தமிழ் குடியான குறவர்களை வந்து ஒழித்து கட்டுவதற்காக சேர்க்கப்பட்ட பெயர் தான் இந்த பெயர். நான் இதை பத்தியும் வந்து இந்த வர காணொலியே வரும், நீங்க வந்து தெளிவா கொஞ்சம் பாருங்க. ஓகே, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க போற கம்யூனிட்டி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கம்யூனிட்டி தான். ரெண்டே ரெண்டு கம்யூனிட்டினா வந்து ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா வயநாடு செட்டி, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா யாதவா. இது யாதவான்னு சொன்னோடனே வந்து எல்லாரும் ரெடியா இருப்பீங்க. யாதவான்றது வந்து எப்படி நீங்க தமிழ் தெலுங்குன்னு சொல்றீங்க, எல்லாம் எப்படி நீங்க வடமொழியான்னு சொல்றீங்கன்ற கேள்விகள் வந்து இப்பயே ஸ்டார்ட் ஆயிருக்கும். நான் ஸ்டார்ட் பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வயநாடு செட்டி. வயநாடு செட்டி வந்து பாத்தீங்கன்னா இவங்க இந்த நீலகிரி பகுதியில வந்து வாழக்கூடிய மக்கள், தமிழ்நாட்டுல வந்து பிசி பட்டியல்ல வாழக்கூடிய ஒரு மக்கள் தான் வந்து வயநாடு செட்டி. செட்டின்னு சொன்ன உடனே வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செட்டி செட்டியாருன்னு சொன்ன உடனே நீங்க தமிழர்கள் என்று வந்து பார்த்து நினைச்சீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு தவறாயிரும். ஏன்னா செட்டியார்லயே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தெலுங்கு மனை செட்டின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து தெலுங்கு பேசக்கூடியவர்கள். வாணிய செட்டி அவர்களும் தெலுங்கு பேசக்கூடியவர்கள். இந்த மாதிரி வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஆஹ் நகரத்தார்கள், தமிழ் செட்டியார்ல வந்து நகரத்தார்கள், உப்பிலியார், உப்பிலியார்களும் தங்களை வந்து செட்டியார்னு சொல்லிக்கிறாங்க. சோ வணிகம் செய்தவர்களும் இந்த செட்டின்ற பேரை வந்து அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. அதை வந்து தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். சோ அதே மாதிரிதான் இதுலயும் வயநாடு செட்டி. இந்த செட்டின்றவங்களுக்கும் இதுக்கும் ட்ரேடிங்க்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ரெண்டாவது, இவங்களுடைய தாய்மொழி வந்து பாத்தீங்கன்னா இவங்க பேசுற மொழியே தமிழ் மொழியும் கிடையாது, மலையாளமும் கிடையாது. மாறாக இவங்க வந்து படுகாஸ் இருக்காங்கல்ல, படுகர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த படுகர்களுடைய அந்த மொழியுடைய ஐம்பது சதவீதம் ஆதிக்கம் வந்து அவங்க பேசுற மொழியில இருக்கு. இவங்க முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா இந்த நீலகிரி அந்த அந்த பகுதியில மட்டும்தான், அந்த கேரளா அந்த பகுதியில வயநாடு பகுதியில மட்டும்தான் வாழக்கூடிய ஒரு மக்கள். இவங்க மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா வந்து அக்ரிகல்ச்சர் தான் வந்து மெயின் தங்களுடைய வந்து பாத்தீங்கன்னா முதன் மொழியாக வந்து பாத்தீங்கன்னா அதை வச்சிருக்காங்க. சாரி, முதன் மொழிய தொழிலாக வந்து வச்சிருக்காங்க. செட்டின்னு நம்ம வணிகம் நினைச்சிருப்போம், ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் அக்ரிகல்ச்சர் தான். ஆஹ் ஒரு லேண்டு, சொந்தமா லேண்ட் வச்சுட்டு அதுல வந்து விவசாயம் பண்ற ஒரு விவசாய குடிகள் தான் வந்து இந்த வயநாடு செட்டி. இவங்க நீலகிரி பகுதியில மட்டும் வந்து பாத்தீங்கன்னா வயநாடு செட்டின்னு சொல்லியே இவங்க சாதி சான்றிதழ் வாங்கிக்கிறாங்க. ஆஹ் பிசி பட்டியல் இருக்காங்க. இவங்களுடைய மொழியானது படுகர்களுடைய மொழியின் ஐம்பது சதவீதம் உடைய ஆதிக்கங்கள் இவருடைய இருக்கு. அது போக வந்து பாத்தீங்கன்னா நிறைய கன்னட மொழிகள், மலையாள மொழிகளோட கலவையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பேசுற மொழிகள் இருக்கு. இவங்க தமிழ்நாட்டுல வாழ்கின்ற ஒரு பிசி பட்டியல் இருக்கக்கூடிய ஒரு எந்த ஸ்டேட்டுன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு பிற மொழியாளர் பட்டியலில் இருக்கக்கூடியவங்க. அடுத்து யாதவா.
இன்க்ளூடிங் ஆஃப் கொல்லா அப்படின்ற வந்து பாத்தீங்கன்னா கொல்லா, தெலுங்கு இடையர், இடையர். யோசித்து பாருங்களேன் என்னென்ன பண்றாங்க பாருங்க. யாதவா அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுல சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. இன்னைக்கு வந்து நம்ம தென் தமிழ்நாட்டுல கூட வந்து பாத்தீங்கன்னா யாதவா அப்படின்னு சர்டிபிகேட் வாங்குறதுக்கு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா வந்து பெரிய கௌரவமா நினைச்சு வாங்குறாங்க. மதுரையில இருக்கிற கோணார்களும் சரி, ராமநாதபுரத்துல இருக்கிற கோணார்களும் சரி, சிவகங்கையில இருக்கிற கோணார்களும் சரி, புதுக்கோட்டையில இருக்கிற கோணார்களும் சரி, யாதவா என்று அந்த பேரை வந்து அடாப்ட் பண்ணிக்கிறதும், தங்களுடைய கட்சி பேர்ல வந்து இருக்க தலைவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு பைத்தியர் ஒருத்தன் தெரியும் பூமிநாதன் சொல்லி, அவனுடைய பேருக்கு முன்னாடியும் பாருங்க யாதவா அப்படின்னு சொல்லி வந்து யாதவ், யாதவா கூட கிடையாது, யாதவ்ன்ற பேரை கூட வந்து அடாப்ட் பண்ணிக்குவாங்க. நம்மளோட தமிழ் சாதி உபகரணத்தையும் வந்து பார்த்தா வம்புழுத்துட்டு இருப்பாங்க. அவருடைய சாதி சான்றிதழ் கூட வந்து பாத்தீங்கன்னா வந்து என்ன வாங்கியிருக்காருன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கணும். அவருடைய பூர்வீகமும் என்ன வாங்கி செக் பண்ணி பார்க்கணும். அதாவது கொல்லா அப்படின்னு சொல்லுவாங்க இவங்கள. யாதவான்றத வந்து உட்பிரிவா, அதாவது தமிழ்நாட்டுல இருக்கிற பிசி இடஒதுக்கீடு பட்டியல்ல வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, யாதவான்றது இன்க்ளூடிங் ஆஃப் கொல்லா, தெலுங்கு இடையர், இடையர் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா அவங்க தெலுங்கு தெலுங்கு மொழி பேசும் மக்களாக இந்த யாதவா வந்து பாத்தீங்கன்னா வகைப்படுத்துறாங்க. இவங்க தங்களை வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணனுடைய வழித்தோன்றல் என்றும், அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நவாப் இருக்காரு பாத்தீங்களா, நம்ம ஆற்காடு நவாபு, நவாபுடைய நன்மதிப்பை பெற்றவர்களாகவும் இவங்க இருந்திருக்கிறாங்க. இவர்களுடைய மதர் டங் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு. இந்த யாதவான் சர்டிபிகேட் வந்து அவங்க கொடுத்துட்டு போட்டோம், தப்பே கிடையாது. ஆனா அந்த யாதவால வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து இன்க்ளூடிங் ஆஃப் கொல்லா, தெலுங்கு இடையர், இடையர் அப்படின்னு சொல்ற நம்மளுடைய ஈராயிரம் வருடங்களாக இங்க நம்ம தமிழ்நாட்டில் இடையர் என்ற பெயரில் வாழக்கூடிய நம்மளுடைய கோணார் சமுதாய மக்களையும் அதுல சேர்த்து வச்சிருக்காங்க. நீங்க போயிட்டு இப்ப கோணார்ன்ற பேர் வந்து பாத்தீங்கன்னா சங்க இலக்கியத்துல வந்து பாத்தீங்கன்னா கிடையாது, அது வந்து இடையர் என்றுதான் இருக்கிறது. நீங்க முல்லை நிலத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து இடையர், இடைச்சியர், அந்த கால்நடை மேய்ச்சல் மேய்ச்சல் சமூகமாக அறியப்பட்டவர்கள் தான் வந்து இந்த இடையர் மக்கள். இந்த இடையர்களை பத்தின வந்து சங்க இலக்கியங்கள் வந்து நிறையவே இருக்கு. நீங்க நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம இடையர், இடையர் குலத்தை சேர்ந்தவர்கள் நம்ம போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடையர் சாதி சான்றிதழ் நீங்க வாங்க போனீங்கன்னா உங்களுக்கு இடையர் என்ற சாதி சான்றிதழ் கிடையாது. மாறாக யாதவா என்ற சாதி சான்றிதழ் தான் கொடுப்பார்கள். யாதவா என்ற சாதி சான்றிதழ் அபிஷியலாக நம்மளுடைய கெஜெட்ல வந்து குறிக்கப்பட்டது என்னன்னா வந்து மதர் டங் தெலுங்கு, தெலுங்கு பேசும் மக்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாகத்தான் யாதவா என்ற பெயரில் வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் சாதி சான்றிதழ் கொடுக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய தமிழ் இனமான இடையருடைய இன அழிப்பு என்பதை வந்து இடையர் மக்கள் உணர வேண்டும், கோணார் மக்கள் உணர வேண்டும். நீங்க சென்னையோட கெஜெட்லயும் சரி, ம மதுரையோட கெஜெட்லயும் சரி, எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பேசுபவர்களை கோணார் என்று வகைப்படுத்தி விட்டு இடையர் என்பவர்கள் வந்து தெலுங்கு இடையர் கொல்லா கூட வந்து பாத்தீங்கன்னா சேர்த்து வச்சிருக்காங்க.
அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது அவங்க முழுக்க முழுக்க வந்து பிராமணியத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொண்டவர்கள் யாரு? இந்த யாதவா எனப்படுகின்ற கொல்லா சமுதாயமும் சரி, பிளஸ் வந்து தெலுங்கு இடையர்களும் சரி, அவங்கள தெலுங்கு பிராமினோட, அதுவும் பிராமின்ல வந்து தெலுங்கு பிராமினோட இன்ஃபுளுன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக வந்து செலுத்தப்படுகின்ற சமுதாயம் தான் இந்த தெலுங்கு இடையர் பிளஸ் இந்த கொல்லவா என்ற சமுதாயம் சரி. ஆனா தமிழ் இடையர்கள் முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா வேளாரையும் குயவர்களையும் பூசாரியாக ஏற்றுக்கொண்டு அவர்களை தங்களுடைய கோவில் பூசாரிகளை வைத்துக் கொண்டும், சில இடங்களில் கோணார்களே தமிழ் இடையர்களே வந்து பாத்தீங்கன்னா பூசாரியாக செயல்படக்கூடிய கோயில்களும் இன்னைக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து கன்னடால வந்து பாத்தீங்கன்னா வந்து கொல்லான்னு சொல்லி பேர்ல இருக்காங்க. அது ரெண்டு பேர்ல இருக்காங்க. அதாவது நல்லா யோசிச்சுப்பாங்க, யாதவான்ற சர்டிபிகேட் இங்க கர்நாடகாலையும் கொடுக்குறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா கொல்லா என்ற சமுதாயம் வந்து வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அவங்க யாதவான்னு தங்களை தங்களை வந்து பாத்தீங்கன்னா அழைச்சிக்கிட்டு சாதி சான்று வாங்குறாங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பிரிவு இருக்கு, ஒண்ணு ஊரு, இன்னொன்னு காடு. இந்த ஊருன்றவங்க வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகாவை பூர்வீகமாக சேர்ந்தவர்கள். ஆனா இந்த காடுன்றவங்க வந்து பாத்தீங்கன்னா நார்த் இந்தியால இருந்து மைக்ரேட் ஆகி கர்நாடகால செட்டில் ஆனவங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா வடமொழி பேசக்கூடியவர்கள். இன்னைக்கு எப்படி கொண்டு போறாங்க பாருங்க, வடமொழியில இருந்து அடுத்து வந்து கன்னடாவாக மாறி, கன்னடத்துல இருந்து தெலுங்கராக மாறி, தெலுங்குல இருந்து தமிழ்நாட்டில் இருக்க இடையரையும் சேர்த்து தெலுங்கு இடையர் என்று கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய அவலம் வந்து வேற எந்த ஸ்டேட்லயா நடக்குமா, இல்ல வேற எந்த ஒரு நாட்டிலேயே நடக்குமா? தங்களுடைய சொந்த மக்களை, தங்கள் சொந்த மொழி பேசுகின்ற மக்களை வேற ஒரு மொழி பேசும் மக்களோடு சேர்த்து கொண்டு ஒரு தமிழ் அடையாளத்தை அளிக்கக்கூடிய வேலையில பாக்குறாங்க. இடையர் என்றாலே தெலுங்கு என்று சொல்லி கண்மாய் அப்படின்னு சொல்ற ஒரு சர்டிபிகேட் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இது எந்த விதத்துல? அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து இந்த இடையர், இந்த தெலுங்கு இடையர் இருக்காங்க பாத்தீங்கன்னா, தெலுங்கு இடையர் அப்படின்னு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. அவங்க வந்து தங்களை என்னன்னு சொல்லிக்கிறாங்க, கிருஷ்ணதேவராயருடைய முதல் மந்திரியாக இருந்த ஆஹ் அவருடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வந்து சிவியன், சிவியன் எனப்படுகின்ற அந்த பிரைம் மினிஸ்டரோட வம்சாவளிகள் தான் நாங்கன்றாங்க. தங்களுடைய முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா யாருன்னா விஜயநகர பேரரசோட ஆஹ் தளபதிகள் என்றும் அமைச்சர் இருந்தவங்க, அவங்களோட வழியில தான் நாங்க நாங்க தெலுங்கர்கள், தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் சொல்லி தமிழுடைய தமிழ் கோணார் மக்களையும் தமிழ் இடையர் மக்களுடையும் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சேர்ந்து இன்னைக்கு கோணார் சொல்றதுக்கு இடையர் என்பதை கேவலமாகவும், கோணார் என்பதை கேவலமாகவும், யாதவ் யாதவா என்றதை கேவலமாகவும், யாதவ் என்ற பேர் தான் பெரிய பேரு, உயர்ந்த பேருன்னு சொல்லி இப்படி அந்த சொந்த சமுதாய மக்கள் தங்கள் மண்ணிலேயே வந்து தங்கள் தலையிலே மண்ணவாரி போட்டு தமிழ் அந்த குடியிலிருந்து வெளியே போற மாதிரி வகை செய்யப்பட்டதுதான் இந்த யாதவா என்ற சர்டிபிகேட். இதை வந்து தமிழ் மக்கள் அறி அறிவார்களா? கோணார் மக்கள் அறிவார்களா? ஆனா அவங்க சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஆள் வந்து என்ன பண்றாருன்னா இதெல்லாம் பத்தி பேசாம தான் பின்னாடி யாதவ் என்ற பேரை போட்டுக்கிட்டு தமிழ் சமுதாயங்களான தேவர் சமுதாய மக்கள் கூடயும் இதர மக்கள் சமுதாய கூடயும் வம்புழுக்கும் வேலையும் சண்டை போடும் வேலையும் அரசியலுக்காக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
தயவுசெய்து கோனார் மக்கள் இன்னியாவது வந்து பார்த்தா விழிப்புணர்வு, கோனார் சர்டிபிகேட் வாங்குங்க, நீங்க தமிழர். யாதவான் வாங்கிட்டீங்கன்னா நீங்க தமிழர் அல்ல. அபிஷியலாவே நீங்க தமிழரை நீங்க கிளைம் பண்ண முடியாது, தமிழ் மொழியை கிளைம் பண்ண முடியாது, தமிழ் குடியை கிளைம் பண்ண முடியாது. இதுதான் உண்மை. அதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க கொல்லா என்ற சமுதாயத்தோடு சேர்ந்து கொள்வீர்கள், தெலுங்கு இடையே என்ற சமுதாயத்தோடு சேர்ந்து கொள்வீர்கள் என்பதை நான் இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு இப்பதே வந்து பாத்தீங்கன்னா வந்து எச்சரிக்கை மணியை வந்து கொடுத்துக் கொள்கிறேன். தயவு செய்து வந்து புரிந்து கொள்ளுங்கள். இதை பத்தின வந்து உங்களுக்கு டவுட் இருந்தா நீங்க கமெண்ட்ஸ்ல கேளுங்க, மத்தவங்க யாரா இருந்தாலும் கேளுங்க. நான் இதை பேசிருக்கிறப்ப வந்து உங்களுக்கு ஆதாரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே பண்றேன் நான். நன்றி, வணக்கம்.